வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். இன்றைய பக்தி செய்திகள். வருகிற ஜூன் 22/6/2025 அன்று மதுரையில் நடைபெறவுள்ள ஸ்ரீ முருகப்பெருமானின் மாநாட்டிற்கு அனைவரும் கலந்து கொண்டு ஸ்ரீ முருகப்பெருமானுடைய அருளை பெற வேண்டும் என்று நமது ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டை அடுத்த சிப்காட் சோலை ராஜா நகரில் அமைந்துள்ள ஸ்ரீலஸ்ரீ ஸ்ரீ வித்யாபீடத்தின் ஸ்ரீலஸ்ரீ பாரதி முரளிதர சுவாமிகள் இன்று காலையில் கோயிலில் உள்ள சிறப்பு தெய்வங்களுக்கு சிறப்பு பூஜை செய்தார். சிறப்பு பூஜையோடு அவர் மதுரையில் நடைபெறவுள்ள ஸ்ரீ முருகப்பெருமானின் மாநாட்டிற்கு அனைத்து பக்தர்களையும் சிறப்பாக அழைத்தார். அதோடு இந்த மாநாட்டில் கலந்து கொண்டு அனைவரும் முருகப்பெருமானுடைய அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும், அடுத்த தலைமுறைக்கும் இந்த பக்திகளை நாம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய PRD தங்கம் வலைதள செய்தி சேனலுக்கு அவர் பிரத்யேக பேட்டி அளித்தார். சிறப்பு பூஜை செய்து முடித்த பிறகு அனைவரும் இந்த மாநாட்டில் அன்போடு கலந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சிறப்பு பேட்டி அளித்திருக்கிறார். அதை தற்போது காணலாம்.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே சர்வலோகானாம் விடதே பௌரோகிணாம் நிதி சர்வதட்சிணாமூர்த்தியே நம. ஷடாரணம் குங்கும ரக்தவர்ணம் மகாமதிம் மயூரவாகனம் ருத்ரஸ்ய சுரசைன்யநாதம் சதா சரணம பிரபத்தி. ஓம் ஷண்முகாய நம. ஓம் சுப்பிரமணியாய நம. இன்று ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் நடைபெறும் சுப்பிரமணிய அதாவது முருக மகாநாடு மிக நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல இறைவனை சுப்பிரமணிய சுவாமியை வேண்டி, ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி சொல்ப ராஜராஜஸ்ரீயும் வேண்டி எல்லாம் வல்ல பலம் கொடுக்க வேண்டும். எல்லாருக்கும் நல்ல ஒரு பலம் கொடுக்க முருகனை எல்லாரும் வேண்டி இந்த மகாநாடு நல்லபடியாக நடக்கணும் என்ற வாழ்த்தி ஸ்ரீ வித்யாபீடம் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். எல்லாரும் கலந்து கொண்டு சுப்பிரமணியரை வணங்கி முருகனை தரிசித்து அந்த முருகன் அருளால் பல நல்ல காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று அந்த முருகனை பிரார்த்தித்து முருக மகாநாட்டை நடத்துகிறோம். இது எந்த ஒரு அரசியல் நோக்கமும் எதுவுமே கிடையாது. இதில் எல்லாம் பக்தி பூர்வமாக நடக்கிறதுனால இது பக்தினால எல்லாமே சேர்ந்துக்கலாம். இதில் வந்து எந்த கட்சியோ எந்த இதுவோ எதுவுமே கிடையாது. அதாவது இந்து மக்கள் கட்சி செய்கிறதுனா கூட கடவுள் வந்து பொதுவானவர், அவர் எல்லாருக்குமே பொதுவானவர். அதனால் எல்லாமே கலந்துக்கலாம். இது எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதனால் இந்த முருகர் வந்து எல்லாருக்கும் நல்ல புத்தி கொடுத்து நல்லபடியாக இது இருக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி இந்த மகாநாடு நல்லா நடக்கிறதுக்கு முருகனை வேண்டி ராஜராஜஸ்ரீயும் வேண்டி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறோம்.